இந்த மாதிரி இருந்த பேஷண்ட்டை நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி மாற்றிருக்கோங்க. அதாவது நிறைய பேர்த்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சின்ன வயசுல கூட படிச்சிருப்போம், யானைக்கால் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தோன்னா பயந்துருவாங்க. ஆனால் சம்டைம் இது யானைக்காலில் மட்டும் கால் வந்து இவ்வளோ பெருசாகாதுங்க. லிம்ஃபெடிமான்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்கும். அதாவது உங்களுடைய நிணநீர் சுரப்பி இருக்கு இல்லையா, ஸோ அந்த நிணநீர் சுரப்பி தான் நம்மளுடைய தேவையில்லாத நீரெல்லாம் சர்க்குலேட் பண்ணி வெளியேற்றுதுங்க. அந்த நிணநீர் சுரப்பி வந்து வேலை செய்யலை அப்படின்னா இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் வரும். யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு கேன்சர் வந்திருக்கு. ஸோ இப்போ பிரஸ்ட் கேன்சர் இருக்கு, இங்க இருக்க நிணநீர் சுரப்பி எல்லாம் அதை எடுத்துட்டாங்க சர்ஜரி பண்ணி அப்படின்னும் போது அவங்களோட கை வந்து ரொம்பவே பல்கி ஆயிடும். அதே போல கால்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு, இல்ல வந்து உங்களுக்கு வெரிகோஸ் வெயின்னால, இல்ல உங்களுக்கு ஃபைலேரியாசிஸ்னால ஒரு கால் ரொம்ப பெருசா இருக்கு, இதனாலேயே நான் வெளியில போறது கிடையாது, நான் நடக்க மாட்டேங்கிறேன், வீட்லயே படுத்தே இருக்கேன், நான் வேலைக்கு போக முடியல, நான் நடந்தாலே எல்லாரும் சிரிக்கிறாங்க, என் பக்கத்திலேயே யாருமே வர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் பயங்கரமா டிப்ரெஷன்ல என்கிட்ட வருவாங்க. ஸோ அவங்கள வந்து ப்ராப்பரா ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை அவங்களோட காலை வந்து ஸ்லிம் ஆக்கி அவங்க கிட்ட கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஆனா இதுக்கு ரொம்ப முக்கியமா பேஷண்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எங்க கூட சேர்ந்து நாங்க சொல்ற தெரபிஸ், நாங்க சொல்ற exercise எல்லாம் ரொம்ப சின்சியரா ஃபாலோ பண்ணாங்கன்னா மட்டும்தான் இது வந்து சாத்தியமாகுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்க உங்களுக்கு நல்ல ரெக்கவரி கொடுக்குறோம். ஸோ நீங்க எல்லாத்த மாதிரி ஃப்ரீயா வெளியில வந்து நடக்க முடியும்.